delta மாவட்டங்களில் பயிரிடப்பட்டுள்ள பயிர்கள் தண்ணீரின்றி கருகுவதாக தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR PANDIAN குற்றம் சாட்டியுள்ளார். குடிநீரை காரணம் காட்டி மேட்டூர் அணையிலிருந்து விவசாயத்துக்கு தண்ணீர் திறக்காமல் இருக்கும் தமிழக அரசை அவர் கண்டித்துள்ளார்.
மாவட்டங்களில் தமிழ்நாடு அரசு வேளாண் துறை வேண்டுகோளை ஏற்று நவம்பர் மாதம் இறுதி வரையிலும் நேரடி விதைப்பு நடவு பணிகளை விவசாயிகள் மேற்கொண்டுள்ளனர். சுமார் 15 லட்சம் ஏக்கரில் கதிர் வரும் நிலையிலும் பயிர் வளர்ந்த நிலையிலும் தண்ணீரின்றி கருகு நிலை ஏற்பட்டுள்ளது. கருகும் பயிரை காப்பாற்றுவதற்கு மேட்டூர் அணையில் 32 டிஎம்சி தண்ணீர் இருக்கிற நிலையில் பயிரை பாதுகாப்பதற்கு தண்ணீரை விடுவிக்க தமிழ்நாடு அரசு மறுப்பது கண்டிக்கத்தக்கது. குறிப்பாக வருகிற ஆண்டு குடிநீர் என்கிற பெயரில் சாகுபடியை செய்ய சொல்லிவிட்டு தற்போது தண்ணீர் வழங்க மறுப்பது ஏற்கத்தக்கதல்ல. காவிரி மேலாண்மை ஆணையம் நடுவர் மன்ற உத்தரவின் அடிப்படையில் காவிரி, சிறுவாணி, பவானி சாகர் அணை உள்ளிட்ட அனைத்து நீர் நிர்வாகங்களும் காவிரி மேலாண்மை ஆணைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. காவிரி delta விற்கு பவானி சாகர் அணையிலிருந்து பற்றாக்குறை காலத்தில் 8 டிஎம்சி எடுத்துக்கொள்வதற்கு நடுவர் மன்றம் இறுதி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது பவானி சாகர் அணையிலிருந்து இருக்கிற 8 டிஎம்சி பெற்று காவிரி delta விற்கு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி வரையிலும் இடைவிடாது பாசன நீரை விடுவிக்க வேண்டும். இந்த நிலையில் பவானி சாகர் அணையில் இருக்கிற தண்ணீரை சட்டவிரோதமாக கொடிவேரி பாசன பகுதிக்கு கொடிவேரி அணையிலிருந்து 0.7 டிஎம்சி விடுவிக்க வேண்டிய காலத்தில் 6 டிஎம்சியை விடுவிப்பதற்கு ஸ்பெஷல் ஜிஓ போட்டிருக்கிறார்கள். சிறப்பு அரசாணை போட்டு அந்த தண்ணியை விடுவிக்கிறார்கள். ஆனால் காவிரி delta வில் 11 லட்சம் ஏக்கர் கருக தொடங்கிவிட்டது. எனவே தமிழ்நாடு அரசு நீர்ப்பாசனத்துறை, வேளாண் துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட துறைகளை ஒருங்கிணைத்து மேட்டூர் அணையில் இருக்கின்ற தண்ணீரையும் பவானிசாகர் அணையில் இருக்கின்ற தண்ணீரையும் சட்டப்படி பயன்படுத்திக் கொள்வதற்கு உரிய வழிகாட்டுதலை உருவாக்க வேண்டும். சாகுபடிக்கு முன்னுரிமை கொடுத்து மேட்டூர் அணை தண்ணீரை பயன்படுத்துவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் முன்வர வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். காப்பீடு திட்டம் விவசாயிகளுக்கு எட்டாக்கனியாக இருக்கிறது. விவசாயிகள் பெயரில் ஒவ்வொரு ஆண்டும் காப்பீடு நிறுவனங்களுக்கு வழங்கப்படுகிற தொகையை காப்பீட்டு நிறுவனங்கள் அரசுக்கு நாங்கள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான பெயர் பட்டியலை கொடுத்துவிட்டு அந்த விவசாயிகளின் பேரில் வங்கி கணக்கில் பணங்களை விடுவிக்க மறுத்து வருகிறது. இன்றைய தினம் வரையிலும் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு காப்பீடு திட்டம் குறித்து வெளிப்படைத்தன்மையோடு கண்டிப்புடன் குறித்த காலத்தில் அந்த இழப்பீடுகள் கிடைப்பதற்கான நடவடிக்கையை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும். விவசாயிகளை பாதுகாக்காமல் தமிழ்நாடு அரசு குடிநீர் என்கிற பெயரில் காவிரி நீரை தேக்கி வைப்பது ஏற்கத்தக்கதல்ல. விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.